Good morning students, Social Science for Success சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கலை திருவிழா போட்டிக்காக ஆறாவதுலேருந்து ஒன்பதாவது வரையில் இருக்கக்கூடிய மாணவிகளுக்கு கோலப்போட்டி நடத்தப்பட்டது. பாருங்கள் எப்படி அருமையாக கோலம் போட்டுட்ருக்காங்க. தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இது ஃபோட்டோ வீடியோ எடுத்திருக்கேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அழகாக போட்டுட்ருக்காங்க கேர்ள்ஸ் பாருங்கள். இது நல்லாயிருக்கு. உன் பேர் என்னம்மா? எந்த கிளாஸு? Sixth A. என்ன போட்டிருக்க? மயிலா? அங்கே இருக்க பேர்லாம் சொல்லி பார்க்கலாம். நல்லாயிருக்கு. சரி, அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுறலாம். ஆ, யார் செலக்ட் பண்ணுறாங்களா? ஏம்மா ஜட்ஜஸ் யார்? நல்லா இருக்கே. எந்த கிளாஸ் நீங்கள்?
Seventh
name சொல்லு.
Sophia.
Sophia. உன்னோட பேர்?
Niraimathi miss.
Niraimathi. நல்லா இருக்குமா?
Thank you miss. Thank you.
Sri Nithisha. Super. Drawing சாரே செலக்ட் பண்ணுறாராம்மா. இது நல்லா இருக்குது. இது யார் போட்டது? உங்கள் பேர் சொல்லு. ஆ,
Sathi miss.
Okay okay, நல்லா இருக்கு. பேர் சொல்லுங்கள்.
Miss Ah Hemadarshini, sixth standard.
ஆ, Sixth. எந்த கிளாஸ்? செக்ஷனு? செக்ஷன் பியா?
B.
அவங்க அவங்கள தகுந்த மாதிரி பண்ணுறீங்க. நீ என்னடா லோகேஷ்? ஓ, இவங்களெல்லாம் பார்த்துக்க சொன்னாரா? நல்லா இருக்குமா? ஏன் ஒருத்தி மட்டும் போட்டுட்ருக்காளா? உன் பேர் சொல்லு.
Miss Mega.
Sabarna இருக்காளா? ஓய், எது உந்துவா?
கண்டுபிடிக்க முடிஞ்சா
இதா அது. ஆ, தனியாக போட்ட நீ?
கஷ்டப்பட்டு போட்டேன் மிஸ்.
ஏய், ரெண்டு பேர் சேர்ந்து போடுறீங்களா தனியாவா?
இல்ல, தனியா தான். தனியா தான்.
ஏய், உனது நல்லா இப்போ ஆரம்பிக்கிறியே, எப்போ முடிக்கணுமா? டைம் எல்லாம் கிடையாதாம்மா?
டைம் மதியானம் ரெண்டு பீரியட் வரும்.
இப்போ பிள்ளைங்கள்லாம் வந்து லஞ்சுக்கு ஒன்று டிஸ்டர்ப் பண்ணுவாங்களே. நல்லா இருக்குது, முடி பார்க்கலாம். காம்பினேஷன் நல்லா இருக்குது. ஸ்ரீனி தானே? எயித்து ஏ. இது யார் திரி? பேர் சொல்லுமா?
அவந்திகா.
ஆ, அவந்திகாவா? ஓ, அருமையாக இருக்குது. அவந்திகா. உன் பேருமா?
ஷர்மிதா.
சர்மிதா. ஏடி அங்கே ஒன்றும் புள்ளியாக வச்சுட்ருக்குறா? இது யாருது? இதான் ஒன்று தானா? இன்னும் அந்த இந்த பக்கம்லாம் வரலையாட்டிருக்குதே. ஆ, நைன்த்து பி கவிஸ்ரீ காயத்ரி. ஆ, நல்லா இருக்குமா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அவ்வளோதானா? என்ன இருக்கா?
மிஸ் ஒருத்தரா போட சொன்னாங்க, அதுக்கப்புறம் தான் மிஸ் பயந்து போயிட்டேன்.
ஆ, ஏன் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறா?
மிஸ் ஒரு கோலை போட்டு அதை அழிச்சிட்டு.
அழிச்சிட்டாளா? நல்லா இருக்கு. எது செலக்ட் ஆகுதுன்னு தெரியல.